Good morning friends. பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் சாவித்ரி ஒரு மந்திர திறவுகோல் பாகம் நான்கு. Canto three Satyavan and Savitri. சத்யவானும் சாவித்ரியும். அவதார நாயகியான சாவித்ரி தன் ஆன்மாவின் நாயகனான சத்யவானை சந்திக்கிறாள். இந்த உலகத்தின் எங்கோ ஒரு தொலைதூர பிரதேசத்தில் உன் காதலன் உனக்காக காத்து கொண்டிருக்கிறான். அவனை தேடிச் செல். அவன் யாரென்பதை உன்னுடைய ஆன்மா உனக்கு அடையாளம் காட்டிவிடும். அவனுடன் இணைந்து புதியதோர் தெய்வீக வாழ்வினை நீ மேற்கொள்வாயாக என்னும் உள்முக கட்டளையை ஏற்று நெடுந்தூரம் பயணம் செய்து வந்து கொண்டிருக்கும் சாவித்ரி இப்போது பேரழகுடன் திகழும் கானகத்தின் ஒரு இனிய தெய்வீக சூழலில் சத்யவானை பார்க்கிறாள். சத்யவானை பார்த்தவுடன் பேருணர்வு பொருந்திய சாவித்ரியின் ஆன்மாவானது அவனை அவளுக்கு இனம் காட்டி விடுகிறது. இருவரும் ஒருவரையொருவர் உள்ளார்ந்து உணர்ந்து கொள்கின்றனர். அவர்கள் இருவருக்கும் இடையே காலங்காலமாக தொடர்ந்து வருகின்ற நிலையானதோர் தெய்வீக பந்தம் மீண்டும் புதுப்பிக்கப்படுகிறது. அவர்கள் இருவரும் இணைகின்ற ஆனந்த வைபவத்தை எடுத்து கூறும் இந்த பகுதி பேரென் பேரன்பின் பேரானந்தத்தின் வெளிப்பாடாக இருக்கின்ற அற்புதமான பகுதியாகும். கால பெருவெளிகளில் இரண்டு உன்னதமான ஆன்மாக்கள் சந்தித்துக் கொள்கின்ற தெய்வீக தருணம் இது. அன்பின், காதலின், தெய்வீக ஆனந்தத்தின் திருவுருவங்களாக திகழும் சத்யவானும் சாவித்ரியும் இப்போது சந்திக்கின்றனர். Out of the voiceless mystery of the past, in a present ignorant of forgotten bonds, these spirits met upon the roads of time. Page number four hundred. கடந்த காலத்தின் குரலோசையற்ற மாயத்துக்கு வெளியே பழைய பந்தங்களை அறியாத ஒரு நிகழ்காலத்தில் சத்யவான் சாவித்ரி என்ற இரண்டு உன்னதமான ஆன்மாக்களும் காலத்தின் சாலைகளில் சந்திக்கின்றனர். Yet in the heart their secret conscious selves at once aware grew of each other won by the first call of a delightful voice and a first vision of the destined face. Page number four hundred.